அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆர் இந்துச்சூடன், ABVPயினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர். கடந்த பிப்ரவரி 18ஆம் தேதி கேரள மாநிலம் wayanad மாவட்டத்தில் இருக்கும் கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் 2ஆம் வருட மாணவரான ஜே சித்தார்த் என்கிற மாணவர் SFI-காரர்களால் கொடூரமான முறையில் சித்திரவதை செய்யப்பட்டு தற்கொலை பண்ணார். இதைத் தொடர்ந்து அந்த கல்லூரியில் இருக்கும் SFIயினுடைய காலேஜ் யூனியன் தலைவர், யூனிட் செக்ரட்டரி ஆகிய 19 SFI பொறுப்பாளர்களை கைது செய்துள்ளது. இதில் அதிர்ச்சி உருவாக்கும் விஷயம் என்னவென்றால், இந்த மாணவரை கடந்த 5-6 நாட்களாக இந்த SFIயின் பொறுப்பாளர்கள் கொடூரமான முறையில் சித்திரவதை செய்து வந்துள்ளது. இந்த மாணவருக்கு சாப்பாடோ தண்ணியோ கூட கொடுக்காம அந்த ஹாஸ்டலுக்கு மத்தியில் அம்மனமாக நிப்பாட்டி பெல்ட்டால் நிறைய வாட்டி அடிச்சிருக்காங்க. இவ்வளோ பிரச்சனைகள் உருவானதுக்கு அப்புறம் அந்த கல்லூரி வளாகம் எந்த வித நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்ததுனால தான் சித்தார்த் தற்கொலை பண்ணான். சித்தார்த்துக்கான நீதியை தேடி அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் ABVPயின் சார்பாக பெரும்பாலான இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் எந்த மாணவனுக்கும் வரக்கூடாது என்று எதிர்பார்ப்போம். நன்றி.